யாராவது சிரிக்கிற எமோஜி போடுறீங்க. இப்படி கமெண்ட் பண்ணீங்களா பரவாயில்லாம், பொக்கையும் போட்டு விட்றீங்க. ஆந்திர பார்டர் எப்படி இல்லை ஏன் ஆடுவது ஆந்திரா கோட்டை இருக்கிறேன். எத்தனை கிலோமீட்டர் அக்கா வரும்? ஓகே ஓகே அக்கா. சொல்கிறேன், கமெண்ட் பண்ண முடியாது. யாருப்பா அது புதுசாக? ஆல்ரெடி ஹாய் அண்ணா நேரம் போட்டிருந்தீங்க இன்ஸ்டா இதில் வாட்ஸு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க ஷார்ட்ஸ் வீடியோவில். சொல்லுங்கள் ப்ரோ. ப்ரோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உனக்கு ஸ்பேனர் தரேன். நீங்கள் என்ன பேருன்னு சொல்லுங்கள். மச்சி மச்சியா யாருப்பா சொல்லுங்க ப்ரோ. மச்சிங்கிறீங்க, இப்போ எவனோ ஒருத்தர் தெரிஞ்ச பையனாக தான் இருக்கணும். வாங்க மெர்லின் சிஸ்டர், வாங்க வாங்க. அக்கா தான் லைவ்லேயே தான் இருக்காங்க, வாங்க வாங்க. நிசாக்கா வந்துட்டாங்க. ஸ்பேனர் கோட் இலைய வச்சு. இல்லைக்கா இல்லைக்கா, கமாண்ட் வாங்குறக்கா என்கிட்ட இருந்து. நான் ஸ்பேனர்லாம் கொடுக்க மாட்டேன். அவங்க கிட்ட இருந்து கன கமாண்ட் வாங்குறேன் அவங்க கிட்ட இருந்து.
அக்கா நீங்கள் இருக்கிற இதுக்கு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கா? ஏன்னா பஸ்ஸுன்னா எனக்கு கொஞ்சம் தெரியாது. ரயில்வே ஸ்டேஷன்னா ட்ரெயின் மேப் போட்டு வந்துடுவேன். நல்லா இருக்கியா நிசா? சாப்பிட்டியா? நீங்கள் தான் ஏதோ முக்கியமாக பேசணும், நீங்களே பேசுங்க நிசாக்கா. சி மெர்லின் சிஸ்டர், நிசாக்காட்ட பேசுங்க. முக்கியமாக பேசணும் அப்படின்னு சொன்னீங்க, பேசுங்க. சந்தோஷ் அண்ணா, சந்தோஷ் அண்ணா கடையில் ஒரு சாக்லேட் வேண்டும். யாருப்பா நீ? என்ன பேச? எண்பது கிலோமீட்டர் தான் தம்பி. ஓகே அக்கா, ஓகே அக்கா, கண்டிப்பாக. உங்கள் ஏரியாவுக்கு ரயில்வே ஸ்டேஷன் இருக்காக்கா? புரியலையே. சந்தோஷ் அண்ணா கடையில் தானே வாங்க வாங்கிக்கலாம். யாருன்னு சொன்னீங்களா தான் நான் வாங்கி தருவேன். இல்லைன்னா எப்படி நான் வாங்கி தரட்டும் சொல்லுங்கள் மச்சி. நீங்களும் மச்சின்னு போகிறீங்க, நச்சின்னு சொன்னீங்க, நானும் மச்சின்னு சொல்கிறேன். சந்தோஷ் அண்ணா கடையெல்லாம் அசால்ட்டாக சொல்கிறீங்க. அந்த அண்ணா கடைக்கு போங்க, என்ன வேணுமோ வாங்க, நான் அதுக்கு ஜிபே பண்ணி விட்றேன் அந்த அண்ணா நம்பருக்கு. அப்படியே.